அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 12 ராசிகளுக்கான இந்த வார ராசி பலனை பார்த்து தெரிந்து கொள்வோம். ஜூலை 29 முதல் ஆகஸ்ட் 4 வரை. மேஷம் ராசி. மேஷம் இந்த வாரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாரமாக இருக்கும். மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். மத சடங்குகளில் அதிக ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். தொழில் லாபம் கிடைக்கும். வீட்டில் வசிக்கும் முதியவர்களின் உடல் நலனில் அக்கறை தேவை. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக சட்ட ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதிருக்கும். காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் நலனில் அதிக அக்கறை தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் மெரூன். அதிர்ஷ்டமான எண் 6. ரிஷபம் ராசி நேயர்களே, ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான வாரமாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணம் முதலீடு செய்ய மிகவும் ஏற்ற காலகட்டமாக இருக்கும். சிறிய பயணங்களின் மூலம் பெரிய பயன்களை பெறுவீர்கள். அனைத்து செயல்களையும் திட்டமிட்டு சரியாக செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மிதுனம் ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். முதலீடுகள் செய்வதில் கவனமுடன் இருக்க வேண்டும். வாரத்தின் முதல் பாதியில் சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் வாரத்தில் இரண்டாம் பாதி அற்புதமாக இருக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ளவும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். கடகம் ராசி நேயர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஏற்ற இறக்கம் நிறைந்த வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களது அன்புக்குரியவர்களிடமிருந்து தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் யாருடைய வார்த்தையையும் நம்பி ஏமாற வேண்டாம். வாரத்தின் இரண்டாம் பாதியில் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். மங்களகரமான செலவுகள் செய்வீர்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மனைவியின் உடல் நலனில் அக்கறை தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. சிம்மம் ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய வாரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களது திறமையை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புத்துணர்ச்சியோடு செயல்படுவீர்கள். நண்பர்களினால் நன்மை உண்டாகும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணியிட மாற்றம் ஏற்படலாம். ஊரை விட்டு வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு சற்று சிக்கலான சூழல்கள் உருவாகலாம். பிரச்சனைகள் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் ஸ்கை ப்ளூ. கன்னிராசி நேயர்களே, கன்னி வாரத்தின் முதல் பாதி கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும். லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களது புத்திசாலித்தனத்தினால் நீங்கள் எடுக்கும் செயல்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். எதிரிகளால் இருந்த தொல்லைகள் சரியாகும். அலுவலகத்தில் அனைவரின் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பணம் செலவு செய்வதில் கவனம் தேவை. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உடல் நலன் சீராக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருக்கும். அலுவலகத்தில் ஜூனியர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மங்களகரமான செலவுகள் ஏற்படும். புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தோடு அதிகம் நேரம் செலவழிக்க விரும்புவீர்கள். வாரத்தின் முடிவில் மிகப்பெரிய நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். ஆரம்பத்தில் எதிரிகளினால் இருந்து வந்த தொல்லைகள் முடிவில் சரியாகும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கிடப்பில் இருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அது உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அவசர கதியில் வேலைகளை செய்வதினால் பல பிரச்சனைகள் ஏற்படும். மற்றவர்களை குறை சொல்வதை தவிர்ப்பது நல்லது. எதிரிகளின் தொல்லை உண்டாகும். தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் குடும்பமாக சேர்ந்து நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சவாலான காலகட்டமாக இருக்கும். அதிக அளவு உழைப்பை கொடுத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். உங்களை வீழ்த்துவதற்கு பலர் சதி திட்டம் தீட்டுவார்கள். கடன் வாங்குவது தவிர்ப்பது நல்லது. இதனால் எதிர்காலத்தில் ஏற்பட போகும் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். எந்த செயல் செய்தாலும் கவனமுடன் செய்தால் மட்டுமே தேவையற்ற பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முடியும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் தொடர்புகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும். இவ்வளவு நாட்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தடைகள் விலகும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குழந்தைகளினால் நன்மை உண்டாகும். மகிழ்ச்சிகரமான செலவுகள் வந்து சேரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். அலுவலகத்தில் அனைவரிடமும் அன்பாக பழக வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். அனுபவசாலிகளின் அறிவுரையை கேட்டு முடிவு எடுக்க வேண்டும். வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 11. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவசர கதியில் முடிவுகளை எடுக்க வேண்டாம். உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்த வேண்டும். கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். சீனியர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வது பலவித நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். உடல் நலனில் அக்கறை தேவை. வாரத்தின் இரண்டாம் பாதியில் மிகவும் மங்களகரமாக இருக்கும். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். மிகப்பெரிய நல்ல செய்தி வந்து சேரும். காதல் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 15. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். மீனம். மீன ராசிக்காரர்கள் இது ஒரு அலைச்சல் மிகுந்த காலகட்டமாக இருக்கும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் உண்டாகும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அனைவரும் உங்களது செயலை பாராட்டுவார்கள். உறவினர்களிடம் கவனமாக இருக்கவும். வேலையில் மாறுதல் ஏற்படலாம். தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சொத்துக்கள் வாங்க வாய்ப்புண்டு. நண்பர்களினால் நன்மை உண்டாகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்தை அடைவீர்கள். குடும்பத்தோடு சேர்ந்து சுற்றுலா செல்ல வாய்ப்பு உண்டு. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 12. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you friends.